ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு, கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை. பதம் பதினேழு. ஸ்ரீ பகவானுவாச்ச ஏ மாம் த்வம் ச சரஸ்சேதம் கிரிகந்தரகானனம் வேத்ர கீச்சக வேணூனாம் குல்மானி சுரபாதபான். பதம் பதினெட்டு. ஸ்ருங்க ஸ்ருங்கனீமானி திஷ்யானி பிரம்மணோ மே சிவஸ்ய ச க்ஷீரோதம் மே பிரியம் தாம ஸ்வேததீபம் ச பாஸ்வரம் ஸ்ரீவத்சம் கௌஸ்துபம் மாலாம் கதாம் கௌமோதகீம் மம சுதர்சனம் பாஞ்சஜன்யம் சுபர்ணம் பதகேஸ்வரம் சேஷம் ச மத்கலாம் சூக்ஷ்மாம் ஸ்ரீயம் தேவீம் மத் ஆஸ்ரயாம் பிரம்மணாம் நாரதாம் ருஷிம் பாவம் பிரஹ்லாதம் ஏவ ச மத்ஸ்யகூர்ம வராகாத்யைர் அவதாரை கிருதானி மே கர்மாணி அனந்த புண்ணியானி சூர்யம் சோமம் சுதாசனம் பிரணவம் சத்யம் அவ்யக்தம் கோவிப்ரான் தர்மம் அவ்யயம் தாக்ஷாயணீர் தர்மபத்னி சோமகஷ்யபயோரபி கங்காம் சரஸ்வதீம் நந்தாம் காளிந்தீம் சிதவாரணம் துருவம் பிரம்ம ரிஷீன் சப்த புண்ணியஸ்லோகாம்ச்ச மானவான் உத்தாய பராராத்ராந்தே பிரயதாசு சமாஹிதா ஸ்மரந்தி மம ரூபாணி முச்சியந்தே தே அம்ஹசோஹிலாத். Word by word meaning. Sri பகவான் உவாச்ச பரமபுருஷ பகவான் கூறினார். ஏ எவர்கள், மாம் என்னை, துவாம் உன்னை, ச கூட, சர ஏரியை, ச மேலும், இதம் இந்த, கிரி மலை திரிகூடமலை, கந்தர குகைகள், கா கானனம் கானனம் தோட்டங்கள், வேத்ர பிரம்பின், கீச்சக உட்புறத்தில் காலியான மூங்கில், வேணுனா மற்றொரு வகையான மூங்கிலின், குல்மானி கூட்டங்கள், சுரபாதபான் ஸ்வர்கலோக மரங்கள், சிருங்காணி சிகர மலைச்சிகரங்கள், இமானி இவைகளை, திஷ்ஞானி வசிப்பிடங்கள், பிரம்மண பிரம்மதேவரின், மே என்னுடைய, சிவஷ்ய சிவபெருமானின், ச கூட, க்ஷர உதம் பாற்கடல், மே எனது, பிரியம் மிகவும் பிரியமான, தாம இடம், ஸ்வேத்த தீபம் வெள்ளைத்தீவு எனப்படும், ச கூட, பாஸ்வரம் தெய்வீகமான கதிர்களுடன் எப்போதும் பிரகாசமாக இருக்கும், ஸ்ரீவத்சம் ஸ்ரீவத்சம் என்னும் பெயர் கொண்ட குறி, கௌஸ்துபம் கௌஸ்துபமணி, மாலாம் மாலைகள், கதாம் கதை, கௌமோதகம் கௌமோதகி எனப்படும், மம என்னுடைய, சுதர்சனம் சுதர்சன சக்கரம், பாஞ்சஜன்யம் பாஞ்சஜன்யம் எனப்படும் சங்கு, சுபர்ணம் கருடன், பதக ஈஸ்வரம் பறவைகளுக்கெல்லாம் அரசன், சேஷம் ஓய்வெடுக்கும் இடமாகிய சேஷநாகம், ச மேலும், மத்கலாம் எனது விரிவங்கம், சூக்ஷ்மாம் மிகவும் சூட்சுமமான, ஸ்ரீயம் தேவி ஸ்ரீதேவி, மத் ஆஸ்ரயாம் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன, பிரம்மணாம் பிரம்மதேவர், நாரதம் ரிஷிம் மக மகாமுனிவரான நாரதர், பவம் சிவபெருமான், பிரகலாதம் ஏவச்ச மற்றும் பிரகலாதன், மத்ஸ்ய மத்ஸ்ய அவதாரம், கூர்ம கூர்ம அவதாரம், வராக வராக அவதாரம், ஆத்யை முதலிய அவதாரை வெவ்வேறு அவதாரங்களால், கிருதானி செய்யப்பட்ட, மே எனது, கர்மாணி செயல்கள், அனந்த அளவற்ற, புண்ணியானி மங்களம் புண்ணியம், சூரியம் சூரியதேவன், சோமம் சந்திரதேவன், ஹுதாசனம் அக்னிதேவன், பிரணவம் ஓம்கார மந்திரம், சத்தியம் பரமசத்தியம், அவ்யக்தம் மொத்த ஜடசக்தி, கோவிப்ரான் பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும், தர்மம் பக்தி தொண்டு, அவ்யயம் முடிவில்லாத, தாக்ஷாயணி தக்ஷனின் புதல்விகள், தர்ம பத்னி தர்ம பத்னிகள், சோம சந்திரதேவரின், கஷ்ய கஷ்யபயோ மேலும் மகரிஷியான கஷ்யபரின், அபி கூட, கங்காம் கங்கை நதி, சரஸ்வதீம் சரஸ்வதி நதி, நந்தாம் நந்தா நதி, காளிந்தீம் யமுனா நதி, சிதவாரணம் ஐராவத யானை, துருவம் துருவ மகாராஜா, பிரம்ம ரிஷின் மகாரிஷிகள், சப்த ஏழு, புண்ணியலோகான் மிக மிக புண்ணியம் வாய்ந்த, ச மேலும், மாணவான் மனிதர்கள், உத்தாய எழுந்து, அபரராத்திரந்தே இரவு முடியும் நேரத்தில், பிரியதா மிகவும் கவனமாக இருந்து, சுசமாஹிதா மன ஒருமையுடன், ஸ்மரந்தி நினைவில் கொள்பவர்கள், மம எனது, ரூபாணி ரூபங்கள், முச்சியந்தே விடுவிக்கப்படுகின்றனர், தே அத்தகையவர்கள், அம்ஹச பாவ விளைவுகளிலிருந்தும், அகிலாத் எல்லா வகையான. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.